எங்க ஃபார்ம்ல வந்து அந்த தீவன மேலாண்மையை கொண்டு வந்த பிறகு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஃபார்மா மாறிச்சு. அதே போல இப்போ பாத்தீங்கன்னா எங்களை நிறைய பேர் கேட்டுக்கிட்டது, இந்த தீவனத்தை நீங்க மத்தவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் எங்களோட பிசினஸ். நம்மளோட எஸ்கே கால்நடை தீவனத்தோட ஸ்பெஷல் அப்படின்னு என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, வெறும் நம்ம மாட்டோட பால் கறவை திறனை மட்டும் கூட்டணும் அப்படின்றது மட்டும் இல்லாம மாட்டையும் நம்ம ஆரோக்கியமா வச்சிருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட மெயின் கான்செப்ட். ஈர தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கையாளுறதுல சில பக்குவமான முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது அது இல்லாம உலர் தீவனத்துல பாத்தீங்கன்னா நம்ம அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 10 விதமான பொருட்கள் போட்டு மலிவு விலையிலே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டிருக்காங்க, உங்களால மட்டும் இவ்வளவு மலிவு விலையில எப்படி தீவனங்கள் கொடுக்க முடியுது? இன்னைக்கும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச ரேட்டே வந்து ஈர தீவனம் உலர் தீவனம் ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா நான் கலப்பு தீவனமா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஏன் நம்ம அந்த கலப்பு தீவனமா கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஏரியாலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான தீவன முறையை வந்து கையோட அந்த தீவனம் வந்து டைரக்டா ஒரு ஃபார்மருக்கு போய் சேரணும் அப்படின்றதுனால தான் நம்ம டீலர்ஷிப் என்கரேஜ் பண்றது இல்ல. இப்போ நம்ம வந்து ஒரு மூட்டை 2 மூட்டை கேட்கறவங்களுக்கும் கொடுக்கலாம், 100 மூட்டை 200 மூட்டை கேட்கிற பெரிய பண்ணைகளுக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா எல்லா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே விலையில கொடுத்துட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் சங்கீதா. இப்போ நீங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எஸ்கே கால்நடை தீவனம். இந்த தீவன கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு 17-18 வருஷமாக ரன் பண்ணிகிட்டே வரோம். ஸோ இந்த தீவன கம்பெனி நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நாங்களும் ஒரு மாட்டு பண்ணை வச்சுருந்தோம். ஸோ மாட்டு பண்ணை வச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு 3-4 வருஷம் ரன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. நான் வந்த புதுசில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு பண்ணை வந்து லாபத்தில் போகல, ரொம்ப நஷ்டமாக போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றாங்க நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தீவன செலவு அது பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வரவை விட செலவு வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் அந்த மாட்டு பண்ணை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது. ஸோ அதை ஷட் டவுன் பண்ணோம் அப்படின்ற நிலைமையில இருந்தோம். ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அதை ஷட் டவுன் பண்ணாமல் சரி எப்படி அதை லாபகரமாக மாற்றுறது அப்படின்றதுக்காக நாங்கள் யோசிக்கும் போது தீவனம் வந்து எந்தெல்லாம் மலிவு விலை தீவனமாக நம்ம யூஸ் பண்ணும்போது அப்போது நம்மளுக்கு லாபம் வரும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது நாங்கள் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சது தான் இந்த மலிவு விலை தீவனங்கள். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம கரண்ட்டாக வந்து 2 விதமான தீவனங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ஈரத்தீவனமும் பண்ணுறோம், உலர் தீவனமும் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஃபார்முக்காக கண்டுபிடிச்சது இந்த ஈரத்தீவனம். ஈரத்தீவனம்னா ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட்ஸ். அதாவது இப்போ நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பிட்ட மீதி எல்லாத்தையும் அந்த கால்நடைகளுக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயினாக எந்தெந்த கம்பெனிலேருந்துலாம் அந்த மாதிரி நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த பியர் கம்பெனிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஆலையிலேருந்து வரக்கூடிய, அதாவது இது எக்ஸ்ட்ராக்ட்னா அந்த நம்மளோட ரா மெட்டீரியல். இப்போ ஜவ்வரிசி ஆலையில என்ன பண்ணுவாங்கன்னா மரவள்ளி கிழங்கு மாவு எடுத்து தோல் சீவிட்டு உள்ள இருக்கிற அந்த இன்டீரியர் பார்ட் ஒயிட் கலர்ல இருக்கும், அதை எடுத்து அது வந்து ஃபுட் ப்ராசஸிங்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ மேலே இருக்கிற அந்த ஸ்கின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சது தான் அந்த பீர் வேஸ்ட்டு, மரவள்ளி திப்பி, அது இல்லாமல் மக்காச்சோள மாவு, இது எல்லாமே.
பீர் ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண மலிவு விலை தீவனம். ஸோ அது வந்து ஒரு வெட்டினரி டாக்டரோட சஜஷனோட நாங்கள் அதை எடுத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது அளவாக கொடுக்கும்போது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை எடுத்து கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு 4 இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கோதுமை, பார்லி, அரிசி, மக்காச்சோளம் இது மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மட்டும் கொடுக்கும்போது கால்நடைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக மாறுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த பீர் வேஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணும்போது சில அதாவது நெகட்டிவ் கம்ப்ளைண்ட்ஸும் எங்களுக்கு வந்தது. என்னன்னா கறவல் ஏறதுனால மாடு கொஞ்சம் இளைக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணது தான் அந்த மரவள்ளி திப்பி. ஸோ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எங்களோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் வந்து இதே மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 2 தீவனத்தை தான் மெயினாக யூஸ் பண்ணுவோம். ஹை ஈல்டு மாடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக புண்ணாக்கு அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சது தான் இந்த பீர் வேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்கன்னா கம்பெனியில் டன் பேசிஸில் கொடுப்பாங்க. 10 டன் 20 டன் அந்த மாதிரி கொடுக்கும்போது எங்களோட தேவை பார்த்தீங்கன்னா ஒரு 4 டன் 5 டன் தான். அதாவது அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் யூஸ் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஈரப்பொருள் அப்படின்றதுனால நீங்கள் மாசக்கணக்கிலலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு 10-20 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு என்ன ஒரு கம்பல்ஷன்ல இருந்தோம்னா நாங்கள் 10 டன் எடுத்தால் எங்களுக்கு 1.5 மாதம் 2 மாதம் வரும் அப்படின்றதுனால நாங்கள் அந்த 10 டன் எடுத்து எங்களோட தேவைக்கு அந்த 20 நாளைக்கு ஒரு 4 டன் வச்சுட்டு மீதி 5 டன் நாங்கள் சேல் பண்ணோம் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த பிஸ்னஸ். நாங்கள் என்ன பண்ணோம், ஆரம்பத்தில் எங்களை சுற்றி இருக்கிற எங்களை மாதிரியே இருக்கிற அந்த பண்ணையாளர்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணி எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருந்ததுனால நிறைய பேர் வந்து எங்களை வந்து இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து எங்களுக்கும் சப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆரம்பிச்சது தான் இந்த பிஸ்னஸ். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 2 விதமான தீவனங்கள் மெயினாக இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒன்று வந்து ஈர தீவனம், இன்னொன்று உலர் தீவனம். ஈர தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கையாளுறதுல சில பக்குவமான முறைகளை வந்து நம்ம இப்போ ஃபாலோ பண்ணோம். அதாவது பார்த்தீங்கன்னா அது ஈரமாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதிகபட்சமாக ஒரு 15-20 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ பேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் டபுள் பேக்கிங் மெத்தட், அதாவது உள்ள ஒரு லைனர் போட்டு மேலே ஒரு பாலி பேக் வச்சு தான் நம்ம பேக் பண்ணியிருப்போம். ஸோ நீ பொருள் எடுத்த நேரம் போக மீதி நேரம் நீங்கள் அந்த லைனரை வந்து லாக் பண்ணி வச்சிருக்கணும். நான் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் மூட்டையை காமிச்சு கூட சொல்கிறேன். நம்ம எஸ்கே கால்நடை தீவனத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டு நம்ம கிட்ட அப்ரோச் பண்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து யாருக்கும் பெருசாக அதை வந்து என்கரேஜ் பண்ணி கொடுக்கறது இல்லை. ஸோ எதனால காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீலர் கிட்ட போயிட்டு அது ஒரு யூசர் எண்ட்ல போகும்போது பொருளோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனால் ஒரு யூசர் எண்ட்ல அது 1100 1200 ரூபாய்க்கு போய் சேரும்போது ஸோ அது வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு போய் பலன் வந்து முழுசா சேராது அப்படின்றதுனால நம்மளோட அந்த தீவனம் வந்து டைரக்டா ஒரு ஃபார்மருக்கு போய் சேரணும் அப்படின்றதுனால தான் நம்ம டீலர்ஷிப் என்கரேஜ் பண்றது இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு மூட்டை 2 மூட்டை கேட்கறவங்களுக்கும் கொடுக்கலாம், 100 மூட்டை 200 மூட்டை கேட்கிற பெரிய பண்ணைகளுக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே விலையில கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட எஸ்கே கால்நடை தீவனத்தோட ஸ்பெஷல் அப்படின்னு என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா வெறும் நம்ம மாட்டோட பால் கறவை திறனை மட்டும் கூட்டணும் அப்படின்றது மட்டும் இல்லாம மாட்டையும் நம்ம ஆரோக்கியமா வச்சிருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட மெயின் கான்செப்ட். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அதாவது ஒரு ஆர்கானிக் ஃபீடா எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கப்படாம பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்டர்ட் இதுல பாத்தீங்கன்னா யூரியா டென்சிட்டிக்காக கலப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காம நாங்க இதுல அடிஷ்னலா ஆட் பண்றது பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கிற கல்லுப்பு, அதுக்கப்புறம் கால்சியம் பவுடர், இது ரெண்டும் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேற எந்த விதமான கெமிக்கலும் கலக்கப்படாத தீவனம், விலை குறைவா, அதாவது இந்த அளவுக்கு குறைவான தீவனங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ஏன் அப்படி நம்ம கொடுக்குறோம்னாலும் நம்ம இந்த தானியங்களை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் டைரக்டா பர்ச்சேஸ் பண்றோம். இதே மாதிரி இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயிகள் யாராவது கம்பு, மக்காச்சோளம், கேழ்வரகு இதை மாதிரி பயிரிட்டு இருக்கீங்கனாலும் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்க வந்து கமிட்டி ரேட்டுக்கும் வாங்கி நம்ம எடுத்துப்போம். இப்போ நம்ம ரெண்டு விதமான தீவனங்கள் பண்ணிட்டு இருக்கோம். உலர் தீவனம், ஈர தீவனம் ரெண்டுமே. உலர் தீவனங்களை பார்த்தீங்கன்னா சிவன்மா அப்படின்ற பேர்ல எங்களோட பிராண்ட் நேமோட பண்ணிட்டு இருக்கோம். ஈர தீவனங்களுக்கு வந்து பிராண்ட் நேம் கிடையாது, ஒரு பிளெயின் பேக்ல தான் காப்பி பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஈர தீவனத்துல இது வந்து பீர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது, பீர் கம்பெனில இருந்து வரக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட். இதனோட இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி, கோதுமை, பார்லி, மக்காச்சோளம், அரிசி இது எல்லாமே கலந்து தானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிரெயின்ஸ் வாங்கி அதை வேக வச்சு அதனோட சாறு எடுத்துட்டு அந்த சக்கையை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நம்ம கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தலாம். இதுல ஒரு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஈரப்பதமா இருக்கிறதுனால உள்ள பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக்கிங்லேயே ஏற்கனவே சொன்ன மாதிரி டபுள் பேக்கிங் மெத்தட், உள்ள ஒரு லைனர் இருக்கும், மேலே ஒரு கன்னி பேக் இருக்கும். இந்த லைனர் வந்து பொருள் எடுத்த நேரம் போக மீதி நேரம் வந்து ஏர் ஃப்ளோ, அதாவது காற்று உள்ள போகாத மாதிரி கட்டி வச்சு யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இதுதான் அந்த மரவள்ளி திப்பி, மரவள்ளி கிழங்கு, நம்ம சாப்பிடக்கூடிய மரவள்ளி கிழங்கோட மேல் தோல், இதையும் பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ நாங்கள் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனமாக கொடுக்குறோம். எதுக்காகனா கால்நடைகளுக்கு நம்ம பீர் வேஸ்ட் கொடுக்கும்போது வந்து பால் கறவல் வந்து அதிகமாக ஆகும். ஸோ அந்த கறவல் அதிகமாக வரதுனால நேச்சுரலாக அந்த மாட்டுக்கு வந்து சத்து பற்றாக்குறை வரதுக்கான வாய்ப்பு அதான் 10ல் 2 மாட்டுக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரி பற்றாக்குறையெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்களே என்ன பண்றோம்னா இப்போ கலந்து கலப்பு தீவனமாக கொடுக்குறோம். ஸோ பேலன்ஸ்டு டயட், வெறும் பீர் வேஸ்ட் மரவள்ளி மாவு மட்டும் இல்லாமல் அதனோட பொட்டு, தவிடு, புண்ணாக்கு இதை கலந்த கலப்பு தீவனமாவும் ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறோம். எங்ககிட்ட நிறைய லோக்கல் கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னா அந்த பீர் வேஸ்ட் மரவள்ளி மாவு மட்டும் கலந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கலப்பு தீவனமா கொடுக்குறோம். இதுல என்ன இருக்குன்னா அந்த பீர் வேஸ்ட்டும் மரவள்ளி மாவு மட்டும் கலந்து வரும். நிறைய கஸ்டமர்ஸ் வெளியில எங்ககிட்ட பார்சல் எடுக்கிறாங்க. இந்த பீர் வேஸ்ட் மரவள்ளி மாவு மட்டும் இல்லாமல் ஏன்னா எங்களால் அடிஷ்னல் ஃபீட் நீங்க சொல்ற மாதிரி வாங்கிலாம் போட முடியாது, நீங்களே கலந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா எல்லா விதமான பொட்டு, சிறுதண்ணி தவிடுங்க, மக்காச்சோளத்தை வந்து அரைச்சி போடுறோம். இது எல்லாமே போட்டு ஒரு 8 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனமா ஈரப்பதத்தை ரொம்ப குறைச்சி இதை வந்து பார்சல்லையும் அனுப்பலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஈரத்தீவனத்தில் பீர் வேஸ்ட் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 400 ரூபாய்க்கும், மரவள்ளி கிழங்கு திப்பி வந்து 50 கிலோ மூட்டை 300 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். இது ரெண்டும் கலந்த கலப்பு தீவனம் பார்த்தீங்கன்னா 50 கிலோ 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஈரத்தீவனத்துலேயே பீர் மால்ட்டு, மரவள்ளி திப்பி, அது கூட ஒரு 8 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனத்தை 550 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த தீவனத்தை பார்சல் சர்வீஸ் மூலியமா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மூட்டையாக இருந்தாலும் அனுப்பி வைக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பார்க்க போறது உலர் தீவனங்கள். இது வரைக்கும் நம்ம ஈர தீவனத்தை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். இதுல வந்து உலர் தீவனத்துல 2 கிரேட்ல நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து 50 கிலோ 900 ரூபாய்க்கு ஒன்றும், 1100 ரூபாய்க்கு ஒன்றும். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஹை ஹீல்டு தரக்கூடிய மாடுங்கள், ஹெச்எஃப் ஜெர்சி அந்த மாதிரி மாடுங்களுக்கு நம்ம வந்து 1100 ரூபா தீவனத்தை சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா மாடு வந்து கறவல் அதிகமாக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ்ட் நியூட்ரியன்ஸ் வந்து அந்த மாட்டுக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக. இந்த 900 ரூபா தீவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குன்னா மெயினா கருக்காத்தோடு, கோதுமை தவிடு, அது இல்லாமல் கடலை போட்டு, துவரம் போட்டு, உளுத்தம் போட்டு, இது எல்லாமே பொட்டு ஐட்டத்துல கலந்து வரும். அது இல்லாம சிறுதானிய தவிடுகளை கம்பு, ராகி, தெனை, சாமை இது எல்லாத்தையும் நம்ம கலந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது இல்லாமல் இதுல பட்டாணி தொழும்பு இது எல்லாமே கலந்து வரும். இதுல கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான பொருட்கள் கலந்து வரதுனால மாடுகளுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டாவே இருக்கும். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக் ஃபுட்டும் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. 50 கிலோ வந்து 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பெரிய பண்ணை வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பால் கறவல் நம்ம வந்து அதிகமாக்கணுன்றதுக்காக அவங்க யூஸ் பண்றது என்ன மாதிரி மாடு வச்சிருப்பாங்கன்னா இந்த ஹெச்எஃப் ஜெர்சி அந்த மாதிரி மாடுகள் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பால் அதிகமாக கறக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி இப்போ கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு கிரேட் வந்து நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த புரதச்சத்து, மாவுச்சத்து எல்லாத்தையுமே கவர் பண்ற மாதிரி நம்ம வந்து இன்கிரீடியன்ட்ல மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுல நிறைய புண்ணாக்கு போட்டிருப்போம். அது இல்லாமல் குச்சி புண்ணாக்கு, பொட்டு ஐட்டமும் பார்த்தீங்கன்னா 50%, அதாவது 20 கிலோ அளவுக்கு பொட்டு ஐட்டமே வரும். அந்த மாதிரி வந்து இதை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டிருக்காங்க, உங்களால மட்டும் இவ்வளோ மலிவு விலையில எப்படி தீவனங்கள் கொடுக்க முடியுது? இன்னைக்கும் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரேட்டே வந்து கிலோ 18 ரூபாய்க்கோ 22 ரூபாய்க்கோ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான முதல் முக்கிய காரணம் என்னன்னா நம்ம வந்து எல்லாமே ஹோல்சேல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கருக்காத்தோடு கூட நாங்களே கருக்கா வாங்கி எங்ககிட்ட சொந்தமா மில்லும் இருக்கு. ஸோ அந்த மில்லுல போட்டு அரைச்சி கொடுக்குறோம். இன்னைக்கு கருக்கா பார்த்தீங்கன்னா கருக்காத்தோடு வெளியில 750 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க 50 கிலோ. இன்னைக்கும் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம கிட்ட அந்த மலிவு விலையில தீவனங்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கான முக்கிய காரணம். நம்ம 4 குடோன் வச்சிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்கா பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மலிவு விலையில கொடுக்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து பொதுவாகவே தீவனங்களை வந்து நம்ம நிறைய பேர் வந்து கொஞ்சம் தப்பான முறையில கால்நடைகளுக்கு வைக்கிறாங்க. அதாவது நீங்க எந்த தீவனம் இல்லை, எந்த தீவனத்தை நீங்க வந்து வச்சீங்கனாலும் ரொம்ப வந்து தண்ணி ஊத்தி ஒரு அண்ணா ஃபுல்லா ஒரு தண்ணி ஊத்தி தீவனத்தை வைக்கணும் அப்படின்றது கண்டிப்பா தப்பான முறை. நீங்க கொடுக்கும்போது நம்ம எப்படி ஒரு கஞ்சி குடிப்போம் அந்த மாதிரி ஒரு செமி சாலிடா வந்து அந்த கால்நடைகளுக்கு தீவனம், இந்த தீவனம் இல்லை எந்த தீவனத்தையுமே நீங்க அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த மாடு வந்து அதை பொறுமையா அசை போட்டு அதை வந்து டைஜஸ்ட் பண்ணும். அப்பதான் அந்த தீவனத்துல இருக்கிற எல்லா சத்துக்களும் அந்த மாடுகளுக்கு வந்து போய் சேரும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஈல்டு, அந்த தீவனத்தினால வரக்கூடிய ஈல்டை முழுமையா நீங்க பெற முடியும். இப்போ நம்ம கிட்ட இருக்க தீவனங்களை பண்ணையாளர்கள் மட்டும்தான் பல்கா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கவங்களுக்கும் நம்ம தீவனங்களை சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுத்தையுமே ஒரே பிரைஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஒரு மூட்டை 2 மூட்டை கேட்டீங்கனாலும் தமிழ்நாடு ஃபுல்லா மட்டும் இல்லாம கர்நாடகா, ஆந்திரா அந்த சைட்லயும் நம்ம பார்சல் மூலியமா அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இப்போ எங்களோட ஏரியா பாத்தீங்கன்னா விழுப்புரம் பாண்டிச்சேரி மிடில் இருக்கும். ஸோ இந்த விழுப்புரம் பாண்டிச்சேரி ரேடியஸ்ல 25 கிலோமீட்டர் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனி வண்டி மூலியமா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இதை தவிர்த்து சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி லாங்ல இருந்து கேட்கறவங்களுக்கு அவங்களோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவங்க வந்து அதிகபட்சமா 30 மூட்டை வரைக்குமே நம்ம பார்சல் சர்வீஸ் மூலியமா தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நம்ம பாத்தீங்கன்னா A1, MSS, KPN, ரதிமினா அந்த மாதிரி ஒரு 4-5 விதமான பார்சல் டெய்லியுமே நம்ம புக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட புக்கிங்கே பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் வந்து 10 டன், அதாவது ஒரு 200 மூட்டை குறையாம நம்ம புக்கிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது தவிர்த்து பண்ணையாளர்களுக்கு அவங்களோட சொந்த வண்டி அனுப்பிச்சாங்கனாலும் நாங்கள் ஏற்றி கொடுத்துருவோம். இல்லை ரெகுலர் சர்வீஸ் மூலியமாவோ இல்லை வாடகை வண்டி பேசி அனுப்பிச்சு விடணும்னாலும் நம்ம பேசி அனுப்பிச்சு விடுவோம். நீங்கள் பல்காக கேட்டிங்கனாலும் எங்களோட கம்பெனி வண்டி மூலியமாவோ இல்லாட்டி வெளியில வாடகை பேசியோ உங்களுக்கு அப்படியும் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எங்கள் ஃபார்ம்ல வந்து அந்த தீவன மேலாண்மையை கொண்டு வந்த பிறகு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மாக மாறிச்சு. ஸோ நம்மளோட தீவனம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.